ஆக்சுவலாக ஜெராக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கம்பெனியோட பேர். அதே மாதிரி சிபில் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட பேர். ஸோ எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா சிபில் ஸ்கோர் தான் கிரெடிட் ஸ்கோர் நினச்சிக்கிறாங்க. சிபில் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி. நீங்கள் ஒரு லோனை முடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த லோன் க்ளோசர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். அந்த க்ளோசிங் சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும், சென்னையில் ஒரு வீடு வாங்கணும்னா மினிமம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் குறைஞ்சு உங்களால் வீடு வாங்க முடியாது. அப்போ அவங்க ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்கும் கிரெடிட் ஸ்கோர் வந்து நம்ம பில்ட் பண்ணி கொடுக்குறது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. மினிமம் டியூ மட்டும் கரெக்டாக கட்டிகிட்டே வந்தீங்கன்னா உங்க கிரெடிட் ஸ்கோர் வந்து கட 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 கடன்னு இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
வணக்கம் செந்தில் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்
இந்த சிபில் ஸ்கோருக்கும் கிரெடிட் ஸ்கோருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. முதல்ல அந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்க.
சார். எல்லாரும் வந்து சிபில்னா கிரெடிட்டு, கிரெடிட்னா சிபில் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம முன்னாடி நம்ம கூட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போகலாமே, இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நான் இங்கே வந்து ஒரு மார்க் ஷீட்டை வந்து ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கலாமான்னு தான் கேட்போம். ஃபோட்டோ காப்பினா என்னதுன்னா ஒரு மெஷினில் கொடுத்தீங்கன்னா அந்த மெஷின்லேருந்து வெளியில் வரும், ஒரு காப்பி வரும். ஆனால் எல்லாரும் யூஸ் பண்ணுற வேர்டு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடு, அதை போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடு. ஆக்சுவலாக ஜெராக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கம்பெனியோட பேர். அதே மாதிரி சிபில் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட பேர். ஆனால் அவங்க வந்து அந்த ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு அமெரிக்காவாக இருக்கட்டும், யூஎஸ் ஐ மீன் யூரோப்பாக இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டில் வந்து அங்கே எல்லா இடத்துலையும் இந்த சிபில் ஸ்கோரை வந்து அவங்க ஒரு கம்பெனி மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா சிபில் ஸ்கோர் தான் கிரெடிட் ஸ்கோர் நினச்சிக்கிறாங்க. சிபில் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி தான். அவங்க உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோர் சம்மந்தப்பட்ட சேவைகள்லாம் கொடுக்குறாங்க.
ஜெராக்ஸ் மெஷினும் அப்படி தான் மாறுச்சு
ஆ கரெக்ட், எக்ஸாக்ட்லி நீங்கள் சொல்றது கரெக்ட்.
சார். இப்போ சிபில் ஸ்கோரை பற்றி பேசும்பொழுது கிரெடிட் ஸ்கோருன்றதை நம்ம வச்சுப்போமே. இப்போ கிரெடிட் ஸ்கோர் பொறுத்தவரையில் எபோவ் செவன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அது வந்து எக்ஸலண்ட் கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ கிரெடிட்
அதுக்கு என்ன காரணம்? இப்போ செவன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் நம்ம வச்சிருக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்?
ஆ சார், இப்போ என்கிட்ட கிரெடிட் ஸ்கோர் செவன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குது, நான் ஒரு ஹோம் லோனுக்காக அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அந்த ஹோம் லோன் ப்ரொவைடர் வந்து என்ன நினைப்பார், ஓகே இது வரைக்கும் அவருக்கு பாஸ்ட்டில் வாங்கின எல்லா கிரெடிட் எல்லாமே கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், கார் லோனாக இருக்கட்டும், எல்லாமே அவர் ஒழுங்காக பே பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. அதே டைமில் மினிமம் டியூவும் ஒழுங்காக கட்டின்னு வந்துருந்துருக்காரு. ஸோ நம்ம இவருக்கு கொடுத்தோம்னா, பணத்தை கொடுத்தோம்னா நமக்கு வந்து டிஃபால்ட் ஆகிற ப்ராபபிலிட்டி கம்மியாகும். ஸோ மார்க்கெட் ரேட் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிபில் ஸ்கோர் செவன் சாரி சிபில்னு சொல்லக்கூடாது, கிரெடிட் ஸ்கோர். இந்த கிரெடிட் ஸ்கோர் செவன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நைன் பர்சன்ட் கொடுப்பாங்க. இதே ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு கோடி தேவைப்படுது, பத்து கோடி தேவைப்படுதுன்னா அந்த கிரெடிட் ஸ்கோர் நல்லா இருக்கும் போது what will happen is அவங்களுடைய பாரோயிங் அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணலாம். எனக்கு வந்து ரேட்டை கம்மி பண்ணி கொடு, நெகோஷியேட் பண்ணலாம். அதனால நான் ஜென்ரலாக எல்லாருக்குமே நான் என்ன சொல்வேன்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்வேன்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸலண்ட் கிரெடிட் ஸ்கோர் வச்சுருந்தா என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க. இதே மாதிரி போர் கிரெடிட் ஸ்கோர் இருக்குது, எனக்கு வந்து அறுநூத்தம்பது பாயிண்ட்ஸ்க்கு கீழே தான் இருக்குது அப்படின்னா எனக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது?
சார் இப்போ நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கீழே போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்மளுடைய வியூவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வாங்குறவங்க, தேர்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்க, ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்களாம் நம்மளோட சேனல் நிறைய பார்ப்பாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணலான்னா பியர் டு பியர் லெண்டிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, பி டு பி லெண்டிங்னு. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா லெண்டன், லிக்வி லோன், அந்த மாதிரி மொனாக்ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அவசரத்துக்காக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உடனே லோன் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறாங்க. மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்களோட பேன் கார்டை கொடுக்குறாங்க, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குறாங்க, ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு எனக்கு என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. இப்போ அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கீழே இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு கம்பெனியுமே உங்களுக்கு வந்து பியர் டு பியர் லெண்டிங் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கிரெடிட் ஸ்கோர் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் லோன் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இப்போ அந்த அளவுக்கு சீரியஸாக பேங்க்லாம் வந்து நோட் பண்ணுறாங்க எவ்வளோ கிரெடிட் ஸ்கோர் வச்சுருக்கீங்க அப்படின்றத.
இப்போ லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஸோ கேட்டிங்கனாக்கா இந்த கிரெடிட் ஸ்கோர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து it has taken place. அதனால இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது ஆக்சுவலாக. அதனால் கிரெடிட் ஸ்கோரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
எப்படி இதை மெஷர் பண்ணுறாங்க சார்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க செவன் ஃபிஃப்டி அண்ட் அபோவ் இருந்தது அப்படின்னா வந்து எக்ஸலண்ட்ன்றாங்க. அதுக்கு பிறகு குட் கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னா seven hundred to seven forty nine அப்படின்றாங்க. அதே மாதிரி ஃபேர் கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி அண்ட் எபோவ் இருந்தது அப்படின்னா ஃபேர் கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றாங்க. இதெல்லாம் எப்படி வந்து அவங்க மெஷர் பண்ணுறாங்க, கால்குலேட் பண்ணுறாங்க?
ஸோ ஜென்ரலாக நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ என்னோடய டாட்டர் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா வந்து அவங்க வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் படிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அவங்களுக்கு கிரெடிட் ஸ்கோரே கிடையாது. ஏன்னா காலேஜ் முடிச்சுட்டு வரவங்க கிட்ட எப்படி கிரெடிட் ஸ்கோர் இருக்கும்? நான் உடனே என்ன பண்ணேன்னா ஒரு ஜாயிண்ட்டாக ஒரு எஜுகேஷனல் லோன் வந்து அப்ளை பண்ணேன். ஸோ ஜாயிண்ட் எஜுகேஷனல் லோன் என்ன பண்ணேன்னா அவங்கள ஃபஸ்ட்டு பாரோயராக, என்னோடய டாட்டரை வந்து ஃபஸ்ட் பாரோயரும் நான் செகண்ட் பாரோயரமாக இருந்து ஒரு ஃபோர் லேக்ஸோ ஒரு செவன் லேக்ஸோ நான் வந்து பாரோ பண்ணேன். அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாதம் மாதம் வந்து ஆன் டைம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பே பண்ணிகிட்டே வராங்க. நான் ஒரு தடவை பே பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, ஒரு தடவை நான் லோன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஃபஸ்ட்டு லோன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வா நீங்கள் வாழ்க்கையில் முதல் லோன் வாங்குறது ஈஸியாக வாங்கிடலாம். டூ வீலர் லோனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு கார் லோன், இல்லைனா ஒரு ஹோம் லோன் கூட உங்களோட சேலரி ஸ்லிப் வச்சு ஈஸியாக வாங்கிடலாம். வாங்கினோடனே என்ன ஆகிடும்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து செவன் ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மாதம் மாதம் அந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக பே பண்ணுறீங்க. அப்போ பே பண்ணும்போது என்ன ஆகும்னா அது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அதாவது கரெக்டாக அந்த டியூ டேட் ஃபஸ்ட்டு அன்றைக்கி பே பண்ணுறோம், ஃபிஃப்த் அன்றைக்கி பே பண்ணுறோம், டென்த் அன்றைக்கி பே பண்ணணும்னா கரெக்டாக பே பண்ணுறீங்க. இதனால உங்களோட கிரெடிட் ஸ்கோர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு மூணு கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு கிரெடிட் கார்டில் லிமிட் வந்து ஒன் லேக்கு, ஒரு கிரெடிட் கார்டில் லிமிட் வந்து ஃபைவ் லேக்ஸு, ஒரு கிரெடிட் கார்டோட லிமிட் வந்து த்ரீ லேக்ஸு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எவ்ரி மந்த் வந்து இந்த மூணு கார்டையும் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மேக்ஸிமம் யூட்டிலைசேஷன் வரைக்கும் நான் பண்ணுறேன். யூட்டிலைசேஷன் மட்டும் பண்ணலை, மினிமம் எதை நான் மினிமம் டியூ கட்டினேன்னா என்னோட கிரெடிட் ஸ்கோர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிடும். ஏன்னா நான் மினிமம் டியூ மட்டும் தான் கட்டுறேன் அப்படின்னா கிரெடிட் கார்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் நம்ம நிறைய காணொலிகளில் போட்டிருக்கோம், இந்த இதில் இன்டர்வியூவில் போட்டிருக்கோம், முப்பத்தாறு பர்சன்ட் நாற்பத்தெட்டு பர்சன்ட் வரும். ஸோ அப்போ என்ன ஆகிடும்னா, நீங்கள் மினிமம் டியூ மட்டும் கரெக்டாக கட்டிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் வந்து கட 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 கடன்னு இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். எப்பயாவது ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நீங்கள் பே பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இறங்கும் போது பத்து பத்து பாயிண்ட் இருபது இருபது பாயிண்ட்டாக இறங்கிக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் கிரெடிட் ஸ்கோரை எப்படி பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு லோன் எடுக்கிறீங்க, அந்த லோனை ப்ராப்பராக பே பண்ணுறீங்க. அப்போ ப்ராப்பராக பே பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பில்ட் ஆகும். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், இந்த நீங்கள் கிரெடிட் ஸ்கோர் ஒழுங்காக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிங்கிள் எல்லாருக்கும் ஒரு பேன் தான் வரப்போகுது, மல்டிபிள் பேன் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. சிங்கிள் பேன் ஒழுங்காக வச்சுக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஃபோன் நம்பரை நீங்கள் மெயின்டைன் பண்ணி எல்லா லெண்டர்ஸுக்கும் ஒரே ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு பேன் கார்டு கொடுப்பேன், என்கிட்ட ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும், வேணுன்ட்டு ஒரு அட்ரஸ் ஒன்று ஜென்ரேட் பண்ணுவேன். ஜென்ரேட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் லோன் எடுப்பேன். லோன் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவேன்னா, அதை வந்து நான் ரீபே பண்ண மாட்டேன். ரீபே பண்ணாமல் அவன் என்ன பண்ணுவான்னா உடனே வீடை மாற்றிடுவான். வீடை மாற்றிட்டு என்ன பண்ணுவேன்னா, இந்த ஃபோனை வந்து கொடுத்துட்டு நான் இன்னொரு ஃபோன் எடுத்துருவேன். நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் எப்பயாவது போய் ஏதாவது ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வரீங்க, பார்த்தீங்கன்னா சார் அவர் இன்னும் பே பண்ணவே இல்லை, அவர் இன்னும் பே பண்ணவே இல்லைன்னு உங்களுக்கு நிறைய ஃபாலோ அப் கால்ஸ் வரும். நீங்கள் ஒரு குட் கிரெடிட் ஸ்கோர் பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு மூணு நாலு பிரின்சிபலை ஃபாலோ பண்ணணும்.
கிரெடிட் ஹிஸ்ட்ரியை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றது மானிட்டர் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறீங்க. இப்போ நான் ஒரு சினாரியோ சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு லோன் வாங்கியிருக்காரு. அவர் வந்து அந்த லோனை வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கட்ட முடியல, கொஞ்சம் காலதாமதமாகி அவர் கட்டுறாரு, ஆனால் கட்டிட்டார் அப்படின்றப்ப அவருடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து அஃபெக்ட் ஆகும்
கொஞ்சம் அதாவது டெஃபினட்டாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த இந்த கொஞ்சம் தா கால தாமதம், அந்த கால தாமதத்தினுடைய அதோடைய டெஃபினேஷன் வேறு மாதிரி இருக்கும். இப்போ உங்களை பொறுத்தளவுக்கு காலதாமதம் அப்படின்னீங்கன்னா ஒரு two times or three times இருக்கும். நீங்கள் ஒரு லோனை முடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த லோன் க்ளோசர் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவோம், அந்த க்ளோசிங் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி காலதாமதம் ஆகுது, இந்த மாதிரிலாம் கிரெடிட் ஸ்கோர் கம்மியாகுதுன்னு நினைக்கிறீங்களோ, ஆறு மாதத்துக்கு நீங்கள் ஒரு மெம்பர்ஷிப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்க, இல்லை ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக நீங்கள் ட்ராக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட மேக்ஸிமம் ஆயிரம் ரூபாய் தான் வரும் ஒரு பேன் நம்பருக்கு. அது வந்து நீங்கள் இந்த சிபில், நீங்கள் முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போது பேசணும் அந்த சிபில், அந்த சிபிலில் நீங்கள் ஆயிரம் ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆகிடலாம். மெம்பர் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் செக் பண்ண செக் பண்ண உங்களுக்கு வந்து குறையாது பாயிண்ட்ஸு.
இப்போ அதர்வைஸ் நம்ம கிரெடிட் ஸ்கோரை வந்து நம்ம செக் பண்ண முடியாது ஆன்லைனில்.
ஆ இப்போ வந்து என்ன இருக்குன்னா, there are வந்து இப்போ வந்து ஒரு சில ஃப்ரீ வெப்சைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃப்ரீ வெப்சைட்னாக்க நம்ம நேயர்களுக்கு சொல்லிடலாம், பேங்க் பஜார் அப்படின்னு ஒரு ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் பேங்க் பஜாரில் போய் எல்லா இன்ஃபர்மேஷனும் டைப் இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவோம், கிரெடிட் ஸ்கோர் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதே மாதிரி சிபிலில் போய் நீங்களும் ஃப்ரீயாக வந்து வாங்கலாம். ஆனால் நினச்ச போது வாங்க முடியாது. ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ், த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்கிற ஒரு கம்பெனியில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கலாம். டிரான்ஸ் யூனியன் ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய ரிப்போர்ட் வந்து ஃபுல் டீட்டெயில்டாக இருக்காது. நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி ஒரு வருஷத்துக்கு ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் செக் பண்ணி பார்க்கலாம்.
மக்களே, சிபில் ஸ்கோர் கிடையாது, கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். சிபில் அப்படின்றத அந்த கம்பெனியுடைய நேமு, கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. கிரெடிட் ஸ்கோரை பற்றி நம்ம பேசும்பொழுது இன்னொரு சினாரியோவும் சொல்கிறேன். நான் வந்து எந்த வகையிலையும் லோன் எடுக்கலை, எங்கேயுமே வந்து நான் இஎம்ஐயாக எதுவுமே பே பண்ணலை, நான் வந்து எப்பயுமே கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு தான் நான் செலவு பண்ணுவேன், இல்லை வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை தான் நான் வந்து செலவு பண்ணி ஒரு பொருள் வாங்குவேன் அப்படின்ற ஒருத்தரை நம்ம எடுத்துப்போம். இப்போ அவர் வந்து ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணுறாருன்னா இப்போ அவருக்கு வந்து கிரெடிட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு செக் பண்ணும்போது எதுவுமே இருக்காது. அவர் இஎம்ஐ வாங்கியிருக்க மாட்டார், லோன் வாங்கியிருக்க மாட்டார், ஃபஸ்ட் டைம் வந்து லோன் வாங்க போகிறார்.
கண்டிப்பாக
அப்போ இந்த சினாரியோவில் பேங்க் எப்படி ரியாக்ட் பண்ணும்?
அவங்க அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சேலரிட் எம்ப்ளாயியாக இருந்தாக்க லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸோட பே ஸ்லிப்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸுக்கு உள்ள பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. எங்கே இந்த இது கிரெடிட் ஆயிருக்கோ, அதாவது உங்களுடைய மாத வருமானம் எங்கே கிரெடிட் ஆயிருக்கோ அதனுடைய சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட், இதோட சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட் எடுத்து அதை அனலைஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். எல்லாரும் ஒரு டைமில் they have to start it. இப்போ ஒரு சிலர் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இல்லை நாற்பது வயசு வரைக்கும் கூட அவங்க லோனே வாங்கலை, நாற்பது வயசில் ஹோம் லோன் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேலரிட் ப்ரொஃபஷனலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக பிஸ்னஸ் பண்ணுறவங்களால வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, நீங்கள் கடன் வாங்குறது பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுலையும் tier one, tier two, tier three, tier ஃபோர்னு நாலு டியர்ஸ் இருக்குது. இப்போ நான் சேலரிட் கிளாஸாக இருக்கேன், நான் வந்து ஒரு ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி, எஸ் எஸ்பிஐ, ஐசிஐசிஐ அந்த மாதிரி டியர் ஒன் ஃபார்ம்ஸில் போய் வாங்கிடலாம். இதே என்னால் அங்கே பாங்க வாங்க முடியல, ஒரு ரெண்டாவது நடுத்தர கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்பிஎஃப்சின்னு சொல்கிறாங்க, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பதினோரு பர்சன்ட் இருக்கலாம், ஒரு பன்னெண்டு பர்சன்ட் இருக்கலாம், இல்லை பத்து பத்தரை பர்சன்ட் கூட இருக்கலாம். அவங்க கிட்ட போய் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்க முடியும்.
கிரெடிட் கார்டு விற்கிறாங்கல்ல, இப்போ அவங்களாம் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வாங்குங்க, வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் வந்து இம்ப்ரூவ் ஆகும், அதாவது கிரெடிட் ஸ்கோர் வந்து இம்ப்ரூவ் ஆகும், அதனால் கிரெடிட் கார்டு வந்து பயன்படுத்த ஆரம்பிங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நம்பி வாங்கலாமா?
சார், என்னுடைய முதல் அனுபவத்தை சொல்கிறேன். நான் முதல் அனுபவம் வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நான் வந்துலாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா முதல்ல கிரெடிட் கார்டு கம்பெனிக்கு நான் யூஎஸில் போயிருந்த போது ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா அவங்கக்கிட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் முதல்ல டெபாசிட் மாதிரி கட்டிடுவேன். டெபாசிட் மாதிரி கட்டிட்டு அவங்க வந்து எனக்கு ஒரு கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அதில் கிரெடிட் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் கொடுப்பாங்க. நான் அதை எடுத்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நான் ஒழுங்காக பே பண்ணிட்டு வரேன். ஏன்னா நான் நான் வந்து இந்தியாவில் பிறந்து இந்தியாவில் வளர்ந்து இந்தியாவில் படிச்சுட்டு யூஎஸ்க்கு போகிறேன். அவங்களுக்கு என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது. இவர் பாடு ஐநூறு டாலர் வாங்கி இவர் பாடு செலவழிச்சுட்டு இந்தியாவுக்கு போயிட்டாருன்னா என்ன பண்ணுவாங்கன்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ நான் அங்கே எப்படி பில்ட் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு ஒரு டெபாசிட் பண்ணிட்டு தான் என்னுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரியை பில்ட் பண்ணேன். இப்போ என்னுடைய மகளுடைய எக்ஸாம்பிள் சொன்னேன். இது எப்போ நான் கற்றுக்கினேன்னா, நாளைக்கு அவங்க வந்து ஒரு ஹோம் லோன் போகிறாங்க, ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு வீடு வாங்கணும், சென்னையில் ஒரு வீடு வாங்கணும்னா மினிமம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் குறைஞ்சு உங்களால் வீடு வாங்க முடியாது. அப்போ அவங்க ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்கும் கிரெடிட் ஸ்கோர் வந்து நம்ம பில்ட் பண்ணி கொடுக்குறது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.